முருகன் அனுமதித்தால் மட்டுமே திருச்செந்தூர் செல்ல முடியும். வீட்டிலிருந்து புறப்படுவதற்கு முன் ஒரு தீபமேற்றி முதலில் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். பிறகு முருகனிடம் நீயே துணை, உன்னை நம்பி வருகிறேன் என உங்கள் வேண்டுதலை சொல்லி மனதார வழிபடணும். இங்கு கடல் மட்டத்திற்கு கீழாக சிறு குன்றின் மேல் கடலை பார்த்தவாறு சுவாமி வீற்றிருப்பார். பிறவிப்பணியை போக்கி தலையெழுத்தை மாற்றக்கூடியவர் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று மும்மூர்த்திகளின் வடிவில் தொழில்களை செய்பவராக திருச்செந்தூரில் மட்டுமே முருகன் அருள் புரிகிறார். முதலில் கடலில் குளித்துதான் நாழிக்கிணற்றில் நீராடணும். நாழிக்கிணற்றில் நீராடிய பிறகு எந்த நீரிலும் குளிக்கக்கூடாது. முருகப்பெருமான் வேலால் உருவாக்கிய தீர்த்தம் நாழிக்கிணறு. இதை கந்த புஷ்கரன் என்றும் கூறுகிறார்கள். ஈர ஆடைகளை மட்டும் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஈர உடைகளுடன் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. முதலில் தூண்டுகை விநாயகருக்கு தலையை சுற்றி ஒரு சிதறு தேங்காய் உடைத்து.